இன்னைக்கு நாம சிரியால நடந்த ஒரு அதிர்ச்சியான குண்டுவெடிப்பு பத்தி தான் பார்க்க போறோம். திடீர்னு நடந்த இந்த சம்பவம் ஏன் இப்போ உலகத்தோட கவனத்தையே ஈர்த்திருக்கு? உண்மையில அங்க என்னதான் நடந்தது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இந்த குண்டுவெடிப்பு எங்கேயோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நடக்கல. மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கிற ஒரு பொது இடத்துல, ஒரு பரபரப்பான பகுதியில நடந்திருக்கு. இதுவே இந்த தாக்குதலோட கொடூரத்தை நமக்கு உணர்த்த போதுமானது இல்லையா? சரி, இந்த மொத்த சம்பவத்தையும் நாம சரியா புரிஞ்சிக்க ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். ஒன்னு, என்ன நடந்தது. ரெண்டு, அந்த இடத்துல இப்போ என்ன நிலைமை. மூணு, எவ்வளவு உயிர் சேதம். நாலு, இன்னும் விடை தெரியாத கேள்விகள் என்னென்ன. கடைசியா அஞ்சாவது, இது சிரியாவோட இப்போதைய நிலவரத்தை எப்படி பாதிக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, ஒவ்வொன்னா உள்ள போலாம். ஓகே, முதல் பகுதிக்கு வருவோம். இந்த குண்டுவெடிப்பு சிரியாவையே எப்படி உலுக்கி இருக்கு, ஆரம்ப கட்டமா நமக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம். அப்போ சுருக்கமா என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பயங்கரமான குண்டு வெடிச்சிருக்கு. அதுவும் எங்க? மக்கள் கூட்டம் நிறைஞ்ச ஒரு பப்ளிக் ஏரியாவுல. இதனால நிறைய பேர் இறந்துட்டாங்க, பல பேர் காயத்தோட ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இதுதான் நமக்கு முதல் கட்டமா கிடைச்சிருக்கிற ரொம்பவே அதிர்ச்சியான தகவல். சரி, குண்டு வெடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல என்ன நடந்தது, நிலைமை எப்படி இருந்தது, அத பத்தி இப்போ பார்க்கலாம். பாருங்க, குண்டு வெடிச்ச அடுத்த நிமிஷமே எமர்ஜென்சி டீம்ஸ் எல்லாம் அங்க வந்துட்டாங்க. காயம் அடைஞ்சவங்க வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்போ அந்த மொத்த ஏரியாவையும் போலீஸ் தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஒரு பதட்டமான சூழல்ல கூட மீட்பு பணிகள் ரொம்பவே வேகமா நடந்திருக்கு. அங்க நேர்ல பார்த்தவங்க சொல்றத கேட்டாதான் அதோட பயங்கரமே புரியுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா பக்கமும் புகை, இடிபாடுகள், என்ன நடக்குதுன்னே தெரியாம மக்கள் பயத்துல அங்கேயும் இங்கேயும் ஓடுனாங்கன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த நிமிஷம் எவ்ளோ கொடூரமா இருந்திருக்கும்னு. சரி, அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதாவது இந்த தாக்குதலால ஏற்பட்ட மனித இழப்புகள், அதோட பாதிப்புகள் பத்தி. உண்மையிலேயே ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு உறுதியாயிடுச்சு. ஆனா சரியான எண்ணிக்கை இன்னும் யாருக்கும் தெரியல. அதிகாரிகள் இன்னும் அந்த கணக்கீட்டுல தான் இருக்கிறாங்க. இதுவே நிலைமை எவ்ளோ மோசமா இருக்குன்னு காட்டுது.
இன்னும் கூட அந்த இடிபாடுகளுக்கு நடுவுல ரெஸ்கியூ டீம்ஸ் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இன்னும் யாராவது உயிர் பழைச்சிருக்காங்களான்னு தேடிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது, இந்த தாக்குதலோட பாதிப்பு இன்னும் முடியல, அது தொடர்ந்துட்டே இருக்கு.
ஓகே, இது வரைக்கும் நமக்கு என்ன தெரியும்னு பார்த்தோம். இப்போ இந்த தாக்குதல்ல இன்னும் விடை கிடைக்காத சில மர்மமான கேள்விகளை பத்தி பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். யார் இதுக்கு காரணம்? யார் இந்த கொடூரத்தை செஞ்சது? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் எந்த ஒரு தீவிரவாத அமைப்போ இல்ல வேற எந்த குழுவோ நாங்க தான் இதை செஞ்சோன்னு பொறுப்பேத்துக்கல. இதுதான் இந்த கேஸ்ல இருக்கிற மிகப்பெரிய மர்மம். அப்போ யார் இதை பண்ணிருப்பா? அடுத்த கேள்வி, இந்த குண்டு வெடிப்ப எப்படி நடந்தது? அது என்ன மாதிரியான குண்டு? எப்படி வெடிக்க வச்சாங்க?
இந்த மாதிரி இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு.
அதிகாரிகள் இப்போதைக்கு இத பத்தி தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரணை முடிஞ்சாதான் முழு விவரமும் தெரியும்னு சொல்லிருக்காங்க. சோ நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சரி, வாங்க நம்மளோட கடைசி பகுதிக்கு போலாம். இந்த ஒரு தாக்குதலை மட்டும் தனியா பார்க்காம சிரியாவோட ஒட்டுமொத்த நிலைமையோட சேர்த்து இதை எப்படி பார்க்கறதுன்னு யோசிக்கலாம். பாத்தீங்கன்னா சிரியால கடந்த சில வருஷமாவே இந்த மாதிரி வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ நடந்த இந்த குண்டுவெடிப்பு பாதுகாப்பு பத்தின பயத்தை இன்னும் அதிகமாக்கியிருக்கு. அப்பாவி மக்களோட பாதுகாப்பு ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறியிருக்கு. இது ஏதோ திடீர்னு நடந்த ஒரு சம்பவம் இல்ல, அங்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு சோகத்தோட அடுத்த அத்தியாயம் தான் இது. இந்த சம்பவம் பத்தின எல்லா தகவல்களையும் நாம பார்த்துட்டோம். ஆனா கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சம்பவங்களை உலகம் முழுக்க பார்த்துட்டு தான் இருக்கு. ஆனா அப்பாவி மக்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய உண்மையிலே என்னதான் பண்ணணும்? இந்த கேள்வி சிரியாக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே தான்.